இந்த குவாலிசி ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டு ஓனர், பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும், ஏசி கூலிங் ஆகாது. வண்டி இன்ஜினு பாடி எல்லாமே சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீல் போட்டோன்னா போட்டிருக்கேன் பாருங்கள். வண்டி ஜம்முன்னு இருக்கும். எஃப்சி முடிஞ்சு போச்சு, இன்சூரன்ஸு ஒரு மாதத்துக்கு இருக்குது. வண்டி சென்னை வண்டி, சென்னையில் பார்க்கணும். விலை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்லி ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபாய்க்கு கிடைக்கும். ஐடியா இருக்க மட்டும் கால் பண்ணுங்க, எடுத்துடலாம். ரொம்ப நன்றி. இந்த குவாலிசி ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டு ஓனர், பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும், ஏசி கூலிங் ஆகாது. வண்டி இன்ஜினு பாடி எல்லாமே சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீல் போட்டோன்னா போட்டிருக்கேன் பாருங்கள். வண்டி ஜம்முன்னு இருக்கும். எஃப்சி முடிஞ்சு போச்சு, இன்சூரன்ஸு ஒரு மாதத்துக்கு இருக்குது. வண்டி சென்னை வண்டி, சென்னையில் பார்க்கணும். விலை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்லி ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபாய்க்கு கிடைக்கும். ஐடியா இருக்க மட்டும் கால் பண்ணுங்க, எடுத்துடலாம். ரொம்ப நன்றி.